என்னதான் சட்னி வைக்கன்னு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த பூண்டு சின்ன வெங்காயம் கார சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் பூண்டு, கால் கப் சின்ன வெங்காயம், பத்து வரமிளகா, ரெண்டு காஷ்மீர் மிளகாய் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்கக்கூடாது. பூண்டு சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை மாறினா மட்டும் போதும், கலர் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்க்குறேன். இந்த புளியும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா சட்னி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னி இந்த எண்ணெயோட சேர்த்துருங்க. சட்னியில் அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த அளவு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு வாட்டி பரட்டிட்டு உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் எண்ணெயில் கொதிக்க விட வேண்டாம். இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு பூண்டு மணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பூண்டு சின்ன வெங்காயம் உரிக்கிற வேலை மட்டும்தான், மித்தபடி சீக்கிரமாக செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.